எத்தனை கணவர்கள்னு கேட்ட கேள்விக்கு பளிச்சுன்னு பதில் சொன்ன அம்பிகா இந்த மாதிரியா பயில்வான் சொன்ன அந்த விஷயம் குறித்து தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 80களில் கொடி கட்டி பறந்த நடிகைகளில் ரொம்பவே முக்கியமானவங்க தான் நடிகை அம்பிகா. பல முன்னணி நடிகர்களோட படங்களில் நடித்து டாப் நடிகை அப்படிங்கிற பெயர் எடுத்த அம்பிகாவினுடைய திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்தபடி சரியாக அமையாமல் போயிடுச்சு. அம்பிகாவோட திருமண வாழ்க்கை குறித்து தான் Bayilvan Ranganathan பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ 1976ஆம் ஆண்டு சோட்டானிக்கரை அம்மா அப்படிங்கிற மலையாள படத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க தான் நடிகை அம்பிகா. அந்த படத்தை தொடர்ந்து பல திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து 1981ஆம் ஆண்டு தமிழில் வெளியான அந்த 7 நாட்கள் அப்படிங்கிற படத்தில் பாவாடை தாவணியில் வந்து நிறைவான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தினாங்க. இந்த படத்தில் அம்பிகாவோட நடிப்பு ரொம்பவே பேசப்பட்டது. இந்த படத்தை தொடர்ந்து கமல், ரஜினி, விஜயகாந்த், சத்யராஜ், சிவாஜி கணேசன் இந்த மாதிரியா பல முன்னணி நடிகர்களோட கதாநாயகியாகவே நடித்தாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியா பல மொழிகள்லையுமே 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல அம்பிகா நடிச்சிருக்கிறாங்க. அதில் பல திரைப்படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட்டுமே அடிச்சிருக்குது. படங்களில் படு பிஸியாக நடிச்சிட்டு இருந்த நடிகை அம்பிகா 1988ஆம் ஆண்டு பிரேம்குமார் மேனன் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆனாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை தொடர்ந்து அவரை விவாகரத்து செஞ்சுட்டு சென்னை திரும்பினாங்க. இது தொடர்ந்து மறுபடியும் 2000ஆம் ஆண்டு ரவிகாந்த் அப்படிங்கிறவரோட லிவிங் டுகெதர் வாழ்க்கையை நடத்தின அம்பிகா அதுக்கப்புறமா அவரோடையும் சண்டை காரணமாக அவரை விட்டு பிரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா மகன்களோட வசிச்சுட்டு வராங்க. விவாகரத்துக்கு அப்புறமா மறுபடியும் சினிமாவில் என்ட்ரி கொடுத்த அம்பிகா தொடர்ந்து அம்மா கேரக்டரில் நடிச்சிட்டு வந்தாங்க. இப்போது சீரியல்ஸ்லையும் ஆக்டிவாக இருக்கிறாங்க. நடிகை அம்பிகா அண்ட் நடிகர் வடிவேலு பற்றிய கிசுகிசுக்கு கூட வந்தது. ஸோ அம்பிகாவை போலவே அவங்களுடைய தங்கை ராதாவை பற்றியும் தமிழ் ஊடகங்களில் கிசுகிசுக்கள் அதிகமாகவே பரவிச்சு. அக்கா தங்கை ரெண்டு பேருமே சேர்ந்து 80s and 90s காலகட்டத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். நடிகைய நடிகர்களினுடைய அந்தரங்க விஷயத்தை அலசி ஆராய்ச்சி பண்ணுற Bayilvan Ranganathan நடிகை அம்பிகா குறித்த யூடியூப் சேனல் ஒன்றில் பேசியிருக்கிறாரு. அதில் நடிகை அம்பிகா கிட்ட உங்களுக்கு எத்தனை கணவர்கள் அப்படிங்கிற மாதிரியா ஒரு செய்தியாளர்கள் கேள்வியை கேட்க அதுக்கு அம்பிகா நீங்களே எவ்வளோ கணவர்கள்னு கணக்கு போட்டுக்கோங்க இந்த மாதிரியா பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு 2 மகன்கள் தான் இருக்கிறாங்க இந்த மாதிரியா சிரிச்சுக்கிட்டே அவங்க பதில் சொன்னாங்களாம். இது சுட்டி காட்டின பயில்வான் உட்காந்து கணக்கு போடுற அளவுக்கு அம்பிகாவுக்கு பல கணவர்களா இந்த மாதிரியா தன்னுடைய பாணியில் பார்த்தீங்கன்னா Bayilvan Ranganathan நக்கலாக வந்துட்டு பேசியிருக்கிறாரு இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.